Hello friends, welcome to my channel. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது எலந்த மரம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கோம். இந்த மரத்தில் வந்து தொடர்ந்து பழங்களெல்லாம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். பூ அப்படியே ரொட்டேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டு கார்டனில் வித்தியாசமாக ஒரு ஃப்ரூட் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃப்ரூட் இது. இந்த மரத்துக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் கேர் கொடுக்கணும்னு எல்லாம் அவசியம் கிடையாது. எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த மரத்துக்கு நாங்கள் இயற்கையாக வீட்டில் வரக்கூடிய காய்கறி வேஸ்ட் இந்த மாதிரி தான் நாங்கள் போட்டு பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். வேறு எதாவது கெமிக்கல் உரம், பூச்சி மருந்து இந்த மாதிரி எதுவும் நாங்கள் யூஸ் பண்ணலை. இது வரைக்கும் யூஸ் பண்ணல. அந்த மாதிரி ஒரு ஐடியாவும் கிடையாது. இதில் பூச்சி தாக்கமும் குறைவாக தான் இருக்குது. சாதாரணமாக ஒரு மரத்துக்கு தேவையானது வந்து நல்ல சூரிய வெளிச்சம் தேவை, நல்ல வளமான மண். எங்களுக்கு வந்து மண் ஓகே தான். ஆனால் நாங்கள் இப்போ நட்டிருக்க இடத்துல வந்து சூரிய வெளிச்சம் குறவு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாவே பழங்கள் எல்லாம் வந்திருக்கு. உங்கள் வீட்டு கார்டன்லேயும் வித்தியாசமாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.